ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஒரு தனியார் நிறுவனத்தில் ஏகப்பட்ட ஜாப் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் வீடியோஸ் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி ஜாப் அப்டேட்ஸ் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். FAFODIL இவங்க தான் வந்துட்டு இந்த கம்பெனி. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபுட் இண்டஸ்ட்ரி அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ வாண்டட் சொல்லியிருக்காங்க. Food processing industry seeking candidates for various position அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் பொசிஷன் சூப்பர்வைசர் ப்ரொடக்ஷனுக்கு கேட்டிருக்காங்க. Male and female both apply பண்ணிக்கலாம். ஓகேங்களா? உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 வருட அனுபவம் இருக்கணும். நீங்கள் எனி டிகிரி முடிச்சிருந்தா கூட அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் ஃபீல்டில் தான் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். குவாலிட்டி கண்ட்ரோலர் கேட்டிருக்காங்க. Both male and female apply பண்ணிக்கலாம். நீங்கள் பிஎஸ்சி அப்படி இல்லைன்னா எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி மைக்ரோபயாலஜி முடிச்சிருக்கணும். ஃபுட் டெக்னாலஜி முடிச்சிருந்தாலும் ஓகே தான். 2 வருட அனுபவம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குவாலிட்டி கண்ட்ரோல் ஃபீல்டில் அந்த 2 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. ஃபீல்டு ஆஃபீஸர் கேட்டிருக்காங்க. மேல் கேண்டிடேட் மட்டும்தான் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? நீங்கள் டிப்ளமோ முடிச்சிருக்கலாம், அக்ரிகல்ச்சர் அப்படி இல்லைன்னா பிஎஸ்சி எம்எஸ்சி முடிச்சிருக்கலாம். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் உங்ககிட்ட 3 வருட எக்ஸ்பீரியன்ஸுமே கேட்குறாங்க. செக் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட சூப்பர்வைசர் கேட்டிருக்காங்க. மேல் கேண்டிடேட் தான் கேட்டிருக்காங்க. நீங்கள் +2 இல்லை அதுக்கு மேலே என்ன முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? எக்ஸ்போர்ட் மேனேஜர் வந்துட்டு கேட்டிருக்காங்க. எனி டிகிரி 5 வருட அனுபவம் உள்ளவங்க அப்ளை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஃபீல்டில் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களை எப்படி கான்டாக்ட் பண்ணுறது அப்படின்னு சொன்னால் உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. எங்கே இந்த ஜாப் இருக்குது, யார் வழங்குறாங்க அப்படின்னா AMB Farms and Food International LLP அப்படின்னு சொல்லிட்டு கம்பெனி நேம் கொடுத்துருக்காங்க. திண்டுக்கல்ல தான் வந்துட்டு ஜாப் வந்து ஆஃபர் பண்ணுறாங்க. ஸோ அவங்களோட மெயில் ஐடி கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. fafodil.com அதாவது info@ அப்படின்னு சொல்லி அவங்களுடைய மெயில் ஐடி 9842104704 அப்படின்னு சொல்லிட்டு கான்டாக்ட் நம்பருமே கொடுத்துருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவங்கள கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுப்பாங்க. இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.